டேய் சபரி, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்கடா.
என்னது, ஏன் ஃப்ரெண்ட்ஸா?
ஆமாண்டா, அங்க கொஞ்சம் திரும்பி பாரு. சக்தி, ரமேஷ் அண்ணே சுரேஷ் அண்ணாலாம் அந்த அங்க நிக்கிறாங்க பாரு, வா அங்க போவோம்.
அட, நம்ம கோஷ்டியெல்லாம் இங்க தான் நிக்கிறாங்களா? சரி சரி வாங்க, அவங்க நிக்கிற இடத்துலயே நம்மளும் போய் நிக்கலாம்.
சிவா, பிரதீப், உங்க ஃப்ரெண்ட் சபரி கூட அங்கதான்டா நிக்கிறான். வாங்க எல்லாருமே போய் அவங்களோட நிப்போம். ம் சரி மாமா, நீங்க போங்க, உங்க பின்னாடி நாங்களும் வரோம்.
ம் சரி வாங்க போவோம்.
என்னென்ன நேரமாவே வந்துட்டீங்க போல இருக்கு. இல்ல கணேஷ், ரொம்ப நேரம்லாம் ஆகல, இப்பதான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்திருப்போம். டேய் மச்சான், அவனை பார்த்தா என்னை முறைக்கிற மாதிரி இருக்குடா. நாங்க வரலடா, நீயே போடா. ஏய், உனக்கு என்ன பைத்தியமாடா? அவன் எப்பவும் போல தான்டா பாத்துட்டு இருக்கான். உனக்கு தான் அப்படி தோணுது. நம்ம என்னப்ப அவனோட சண்டை போட வந்திருக்கோம்? கோயில் திருவிழாக்காக வந்திருக்கோம். பூஜையை பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு போக போறோம். நீ ஏன் அவன்கிட்ட போய் பேச போற? வா, அங்கே போய் நிக்கலாம். இல்ல மச்சான் வேண்டாம், இப்பதான் அவன் ஏதோ சோனியோட பேசுறான். நான் வந்து பேச போய் கோவப்பட்டுட்டு மறுபடியும் அவன் மேல கோவத்தை காட்ட போறான். வேணாம் வேணாம் பரவாயில்ல, நீ வேணா போய் பேசிட்டு வா, நான் இங்கே நிக்கிறேன்.
டேய், அவன் தான் புரியாம பேசுறானா, நீ ஏன்டா அப்படி பண்ற?
சொன்னா புரிஞ்சுக்க பிரதீப், அவன் என் மேல கோவமா இருக்கான், சொல்ல முடியாது. நான் இப்ப அங்க வந்து நிக்கிறதுனால அவன் திடீர்னு இந்த இடத்த விட்டு கிளம்புனாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. நீ போ, அவனோட பேசிட்டு வா, நான் இங்கனே நிக்கிறேன்.
சரி ஓகே, இங்கனே நில்லு, நான் போய் அவன்கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்துடுறேன், ஓகேவா?
ம் சரிடா, போயிட்டு வா.
ஹாய் ப்ரோ, இப்பதான் வந்தீங்களா? ஆமா ப்ரோ, வீட்லயே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மாமாவோட சேர்ந்துட்டு இப்பதான் வந்தோம். நீங்க சீக்கிரமே வந்துட்டீங்க போல இருக்கு. இல்ல ப்ரோ, நாங்களும் இப்பதான் வந்தோம். வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்குமாடா?
ம் இருக்கும் இருக்கும்.
சரி ப்ரோ, ஏன் அந்த பிரதர் மட்டும் அங்க நின்னுட்டு இருக்காங்க? அவங்களையும் கூப்பிடுங்க. இல்ல ப்ரோ, அவன் இங்க வரமாட்டான். ஏன் ப்ரோ, எதுவும் பிரச்சனையா? பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. உங்க மச்சானுக்கும் அவனுக்கும் ஒரு சின்ன சண்டை, அதனால ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லை. அதனால ஏன் இவனை கஷ்டப்படுத்தணும்னு அவன் அங்கேயே நின்றுட்டு இருக்கான். ஓ அப்படியா?
ஏய் நீயுமா? எனக்கும் அவனுக்கும் சண்டைங்கிறது தனிப்பட்ட விஷயம். அதுக்கு ஏன் இவன் இங்க வராம இருக்கிறான்?
வா சாமிங்களா, உங்க ரெண்டு பேரோட மல்லுக்கட்ட நம்மளால முடியாது. நீ வாடா அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா அவன் ஒரே வார்த்தையா நான் வரலன்னு சொல்லிட்டான். ஏன்டான்னு காரணம் கேட்டதுக்கு நான் வந்தா அவன் வீட்டுக்கு போனாலும் போயிடுவான், நான் இங்கே நிக்கிறேன், நீ வேணா போ அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கான். சரி, அவன் தனியா நிக்கிறான், நான் அங்க போறேன். ப்ரோ, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் சிவாட்ட போறேன். நம்ம எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், ஓகே? ம் ஓகே ப்ரோ, நம்ம அப்புறம் பேசிக்கலாம். நீங்க போங்க, அவங்க மட்டும் தனியா நின்றுட்டு இருக்காங்க, நீங்க அங்க போங்க. ம் ஓகே ப்ரோ.
என்ன மச்சான் சொன்னா?
அவன் என்னடா சொல்ல போறான், எப்பவும் போலதான். உனக்கும் அவனுக்கும் உள்ள பிரச்சனை தனிப்பட்ட விஷயமா, அதை ஏன் வெளியில வந்து சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறான்.
ஏய், நான் எப்படா சொன்னேன்?
நீ சொல்லல, நான் தான் அவன் மச்சான்ட்ட சொல்லிட்டு இருந்தேன். சரி விடு, அவன் எப்பவும் போலதான். வா, நம்ம பூசியை தானே பார்க்க வந்தோம், பூசியை பார்த்துட்டு நம்ம கிளம்பலாம்.
என்னாச்சு சபரி, உனக்கும் அந்த பிரதருக்கும் என்ன பிரச்சனை?
பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லை விஷ்ணு. எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் பண்ணா அதனால எங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துருச்சு.
என்னடா ஸ்கூல் படிக்கிற பசங்க மாதிரி சண்டை வந்துருச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
சொல்ல போனா நானும் அவனும் ஸ்கூல்ல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ்டா.
என்னது ஸ்கூல்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸா?
ம் ஆமா விஷ்ணு. இப்போ வந்துட்டு போச்சு பாத்தியா ஒரு தருதலை, அந்த தருதலை அப்புறம் அவன் நான், நாங்க மூணு பேரும் சிக்ஸ்த்ல இருந்தே ஒன்னா தான் படிச்சோம்.
நீ சொல்றத பார்த்தா மூணு பேரும் ரொம்ப க்ளோஸ் போல இருக்கு.
ம் ஆமா, என்னோட எல்லா பர்சனலும் சிவாவுக்கும் பிரதீப்புக்கும் தெரியும். அதே மாதிரி அவங்க பர்சனல் எல்லாம் எனக்கும் தெரியும்.
நீ சொல்றதெல்லாம் பார்த்தா நீங்க மூணு பேரும் ஆறாவதுல இருந்து ஒன்னா தான் படிக்கிறீங்க, ரொம்ப க்ளோஸ். உன்னோட பர்சனல் அவங்களுக்கு தெரியும், அவங்களோட பர்சனல் உனக்கு தெரியும். அப்படி பார்த்தா உனக்கு பிடிச்சது எதுன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு பிடிச்சது எதுன்னு உனக்கு தெரியும். இவ்வளவு மீறி உனக்கு பிடிக்காத ஒண்ணு செய்யறாங்கன்னா அப்ப அவங்களுக்கு அந்த விஷயம் எவ்வளவு பிடிச்சிருக்கும், அதை நீ யோசிச்சு பாத்தியா?
இல்ல விஷ்ணு, அந்த நேரத்துல எனக்கு எதுவும் தெரியல. எனக்கு பிடிக்காத செஞ்சானா அதனால கோவப்பட்டேன், அடிச்சேன், திட்டினேன். ஆனா அவன் ஒரு வார்த்தை கூட பேசல தெரியுமா?
மச்சான், நான் என்னடா இப்படி எல்லாம் பேசுறேன்னு நினைக்காத. நம்மள யாரு வேணா கஷ்டப்படுத்தலாம், ஆனா நம்ம யாரையும் கஷ்டப்படுத்த கூடாது. இது எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தது. உனக்காக உன் ஃப்ரெண்ட் எப்பவோ பண்ணிருப்பான். இந்த ஒரு விஷயத்துக்காக அவனை ஒதுக்கி வைக்கலாமா நீ?
இல்லடா விஷ்ணு, அவன் செஞ்சது தப்பு. எனக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
டேய் சபரி, உனக்கும் உன் ஃப்ரெண்டுக்கும் என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது, அதை நான் கேட்டுக்கவும் விரும்பல. ஆனாலும் நீ இந்த ஒரு விஷயத்துக்காக அவங்களை தள்ளி வைக்கிறது தப்புடா. எத்தனையோ விஷயம் உனக்காக பண்ணிருப்பாங்க, அதெல்லாம் யோசிச்சு பாரு, இதெல்லாம் மறைஞ்சு போயிடும்.
இல்லடா விஷ்ணு, அது எனக்கு ஃபர்ஸ்ட் தப்பா தெரிஞ்சிச்சு. இப்போ பிரதீப் எடுத்து சொன்னதுக்கு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா என்னால அவன்கிட்ட மறுபடியும் பேச கஷ்டமா இருக்குடா. அவன் என்ன நினைச்சிருப்பான் என்னைய. அதுவும் இல்லாம அவனை ஒரு அடி அடிச்சுட்டு வேற.
ஏய், இன்னமும் நீ சின்ன பிள்ளை மாதிரி தான்டா பண்ற. சின்ன பிள்ளைங்க சண்டை போட்டா என்ன சொல்லுங்க காரணம், அதே மாதிரிதான் சொல்லிக்கிட்டு இருக்க. அப்படியெல்லாம் எதுவும் நினைக்காத. அவன் உன் ஃப்ரெண்டு, இப்ப கூட பாரு, அவன் உன்னையே தான் பாத்துட்டு இருக்கான்.
பாவம் விஷ்ணு, அவன் இதனால் வரையும் எனக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கான். எனக்கு அப்பா இல்லாத குறை தெரியாம இருந்ததுக்கு அவனும் ஒரு காரணம்.
இப்போ ஒன்று சொல்றேன் சபரி உனக்கு, நம்ம சொந்தக்காரங்களாம் நம்ம கூட கடைசி வரை வர மாட்டாங்க. அவங்க நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? பணம், நம்ம செல்வாக்கா இருக்கிறோமா அப்படிங்கறது மட்டும் தான் எதிர்பார்க்கறாங்க. ஆனா ஃப்ரெண்ட்ஷிப்ல அதெல்லாம் இருக்கவே இருக்காது. நமக்காக ஏதாவது ஒண்ணுன்னா உடனே வந்து நிப்பாங்கடா. இப்ப கூட உன் ஃப்ரெண்டு நீ கஷ்டப்படுவேன்னு தள்ளி தான் நிக்கிறாப்ல. அதனால நான் என்ன சொல்றேன்னா, போ, நீயே போய் உன் ஃப்ரெண்டு கிட்ட பேசு, சரியா?
ம் சரிடா விஷ்ணு, ரொம்ப தேங்க்ஸ்டா நீ இவ்வளவு தூரம் எடுத்து சொன்னதுக்கு.
Thanks எல்லாம் எனக்கு ஒண்ணும் வேண்டாம், நீ போய் அந்த பிரதரோட பேசு. நீ அவங்களோட பேசினாவே எனக்கு சந்தோஷம் தான்.
ம் சரிடா. இந்த பூசை முடிஞ்சிருச்சு. கீழே வெட்டினதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு போயில் கண்டிப்பா நான் அவனோட பேசிட்டு தான் நம்ம வீட்டுக்கு வருவேன்.
ம் சரி.
என்ன சித்தப்பா, அதான் கீட்டாலாம் வீட்டு முடிச்சிட்டாங்களா, வீட்டுக்கு கிளம்பலாமா?
இப்பவே மணி பதினொன்னுக்கு மேல ஆயிப்போச்சு. இதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் என்ன சபரி பண்ண போறோம்? இங்கனே இருந்துட்டு எதா இருந்தாலும் பாத்துக்கிட்டு போகலாம். நீங்க வேணா போங்களேன்.
இப்போ சரி சித்தப்பா, நானும் இவனும் வீட்டுக்கு போறோம். நீங்க காலைல சாப்பாடு ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபோன் பண்ணுங்க, வந்துடுறோம். ஓகேவா?
ம் சரி சபரி, போவேல இருந்தா சுபின் பையனையும் கூட்டிட்டு போ.
என்னது வீட்டுக்கு போகணுமா? நான் போக மாட்டேன்.
ஏய், வீட்டுக்கு போடா. இப்பவே உங்க அம்மா என்னைய தான் பேசிக்கிட்டு இருப்பா. பத்தாவதுக்கு நான் லீவ் போட்டேன்னா அதுக்கும் சேர்த்து நான் பேச்சு வாங்கணும். ஒழுங்கா வீட்டுல போய் தூங்கு. காலைல ஸ்கூலுக்கு போகணுமா இல்லையா?
சரி பெரியப்பா, நான் போக மாட்டேன். நான் இங்க லீவ் போடணும்னு தான் ஹோம்ஒர்க்கே எழுதாம வந்துட்டு இருக்கேன். இனிமே போய் என்னால ஹோம்ஒர்க் பண்ண முடியாது. நான் போக மாட்டேன். நீ போங்க போங்க.
மாமா அவன் இப்போதைக்கு வரமாட்டான். நீங்க வரும்போது பத்திரமா அவனை கூட்டிட்டு வந்துருங்க. சரி விஷ்ணு, நீயும் சபரியும் வீட்டுக்கு போங்க. நான் காலையில நேரமாவே ஃபோன் பண்றேன். ரெண்டு பேரும் கிளம்பி வந்துருங்க, சரியா? ம் ஓகே மாமா.
சரி சித்தப்பா, நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம். நீங்க பார்த்து பத்திரமா இருங்க.
ம் சரி சபரி, நீங்க ரெண்டு பேரும் போறது பார்த்து பத்திரமா போகணும். காலடி தரம் பார்த்துக்கிட்டே போகணும், சரியா? இருட்டு. ம் சரி மாமா.
சரி சித்தப்பா.
டேய் சிவா, அந்த ஆட்டுக்குட்டியை வெட்டினாக்கள் எனக்கு ஏதோ சுச்சு வர மாதிரி இருக்குடா. வாடா போயிட்டு வரலாம். டேய் அவ்வளோதான்டா, வெயிட் பண்ண. அவங்க எல்லாரும் வீட்டுக்கு போகும்போதே போய்க்கலாம். டேய் மச்சான், அது வேற எல்லாம் தாங்காதுடா. ஐயோ உன்னை வச்சுக்கிட்டு. சரி வா, வந்து தோலை போயிட்டு வருவோம். அடடடடா, என்ன சுகம் என்ன சுகம். டேய் ஆச்சா இல்லையா? ஏய் இரு மச்சான், அதை விட நீ ரொம்ப அவசரப்படுவ போல இருக்கு. போயிட்டு வரதா இல்லையா? ஏய் சீக்கிரம் போயிட்டு வாடா. நம்மளை விட்டுட்டு வீட்டுக்கு போனாலும் போயிட போறாங்க. நம்ம இருட்டுக்குள்ள வந்தோம், எந்த பக்கம் பாதைனே தெரியாது. அவ்வளவுதான் மச்சான், முடிஞ்சிருச்சு, போலாமா? ஏய் என்ன பண்ண போற? ஏன்டா மேல கை போடலான்னு வந்தேன். ஏய் மாமனே, உன்னை கொன்றுவேன். ஒழுங்கா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஹேண்ட் வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் என்னை தொட சொல்லிட்டேன். அதுக்கு முன்னாடி மேல கீழே கையை வச்ச கொன்னுடுவேன் உன்னை. அடேங்கப்பா, ரொம்ப ஓவரா தான்டா பண்ற. அதுக்கு அவனே பரவாயில்ல போல இருக்கு. சரி வா போலாம். நான் போகும்போது வாடா வாடான்னு கத்திக்கிட்டு இருந்தேன். இப்ப என்னடா அங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? போச்சு, இவனும் இங்க வந்துட்டானா என்ன பிரச்சனை வரப்போதோ. போ சபரி போ. இப்ப அவங்க ரெண்டு பேரும் தனியா தானே இருக்காங்க, போய் பேசு போ.
ம் சரி விஷ்ணு, நீ இங்கே இரு, நான் பேசிட்டு வரேன்.
ம் சரிடா போ, போய் பேசிட்டு வா.
சிவா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஏய் அங்க வச்சு அவன் எதுவும் சொல்லலடா, நான் தான் எல்லாமே சொன்னேன். நீ அவன்கிட்ட எதுவும் சண்டை போட்டுட்டு இருக்காத. நாங்க எனக்கு பாத்ரூம் அர்ஜென்டா வந்துச்சுன்னு வந்தோம். நாங்க தான் கிளம்பிட்டோம் வீட்டுக்கு.
டேய் பிரதீப், நான் சிவாட்ட கொஞ்சம் தனியா பேசணும். கொஞ்சம் இடத்த காலி பண்றியா?
நடத்துங்கடா நடத்துங்க. ஏதாவது தேவைன்னா மட்டும்தான் என்னை பக்கத்துல வச்சுக்கிறது. ஆ சரி சரி, நான் அங்கிட்டு போறேன். ரெண்டு பேரும் சண்டை மட்டும் போடாதீங்க ப்ளீஸ், உங்களை கெஞ்சி கேக்குறேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ முதல்ல இடத்த காலி பண்ணு.
சரிடா போ. அதான் அவன்கிட்ட ஏதோ பேசணும் சொல்றான்ல, நீ போ. என்னாச்சு ப்ரோ, ஒரு மாதிரி டல்லா வாரீங்க? ஒன்றும் இல்லை ப்ரோ, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா போதும், நம்மளை எங்கே இருந்தாலும் கழட்டி விட்டுருவாங்க. சேச்சே அப்படியெல்லாம் இல்லை ப்ரோ, அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை இல்லை, ஏதோ தனியா பேசணும்னு நினைக்கிறான், அதனாலதான் பேச போறான். மற்றபடி அவனுக்கு உங்களையும் ரொம்ப பிடிக்கும். அட போங்க ப்ரோ, நீங்க வேற. ப்ரோ இவ்வளவு நேரம் அவன் உங்க ரெண்டு பேரையும் பத்தி தான் ப்ரோ பேசிட்டு இருந்தான். உங்க ரெண்டு பேரும் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்னு வேற சொல்லிட்டு இருந்தான். அப்படியா சொன்னா? இவன் அப்படியெல்லாம் சொல்ற ஆள் இல்லையே. ஏ, நீங்க என்ன நம்ப மாட்டீங்களா? உண்மையுமே அப்படிதான் ப்ரோ சொன்னான். சரி விடுங்க. என்ன எங்க ஊர்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? அது எப்படி ப்ரோ பிடிக்காம போகும்? ரொம்ப பிடிச்சிருக்கு. பத்தாததுக்கு நீங்களாம் இப்ப எங்களுக்கு ஃப்ரெண்டா கிடைச்சிருக்கீங்கல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சொல்லு சபரி, எனக்கிட்ட என்ன பேசணும்?
சாரி சிவா, நீ என்னதான் பெரிய தப்பே பண்ணியிருந்தாலும் உன்னை நான் கை நீட்டி அடிச்சிருக்க கூடாது. என்னை மன்னிச்சிரு.
டேய் லூசாடா நீ, எனக்கிட்ட போய் என்ன வார்த்தை பேசிட்டு இருக்க? என்னை அடிக்கிறதுக்கு உனக்கு உரிமை இல்லையா? நீ என்னை அடிக்கலாம், கொல்லலாம், என்ன வேணா பண்ணலாம்டா.
ஏன்னா என் மேல உனக்கு கோவமே இல்லையா?
இல்ல மச்சான், உன் நிலைமையில யார் இருந்தாலும் இப்படிதான்டா பண்ணிருப்பாங்க. என் மேலதான் தப்பு. என்னதான் இருந்தாலும் உன் தங்கச்சின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் லவ் பண்ணிருக்க கூடாதுல்ல.
சரி ஓகே, இப்ப நீ என்ன முடிவு பண்ணிருக்க?
இல்ல மச்சான், எனக்கு நீ தான் முக்கியம். உனக்கு பிடிக்காத எதையும் நான் பண்ண மாட்டேன். இனிமே உன் தங்கச்சியோட பேச மாட்டேன், பழக மாட்டேன். இது உன் மேல ப்ராமிஸ்.
டேய் லூசு, ப்ராமிஸ் எல்லாம் எதுவும் பண்ணாதடா. அப்புறம் என் தங்கச்சி வாழ்க்கை என்ன ஆகுறது?
மச்சான்.
ஆமாண்டா, நானே வலை போட்டு தேடினாலும் இப்படிப்பட்ட மாப்பிள்ளை எனக்கு கிடைக்காது. உன்னை எப்படி வேணானா, நீ தானே என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை.
மச்சான் உண்மையதான் சொல்றியா? அப்ப நானும் உன் தங்கச்சி லவ் பண்றது உனக்கு ஓகேவாடா?
ஆமாண்டா மாப்பிள்ளை, இனிமே என்ன பிரச்சனை வந்தாலும் நீ தான் என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை. ஓகே?
ஐயோ மச்சான், ரொம்ப தேங்க்ஸ்டா மச்சான்.
டேய் லூசு, ஃப்ரெண்ட்ஷிப் குள்ள thanks sorry இதெல்லாம் சொல்லக்கூடாது. இது மாதிரிலாம் மறுபடியும் சொல்லிட்டு இருந்தா அப்புறம் அவ்வளோதான் உன்னை கொன்றுவேன்.
ம் சரி மச்சான். அப்புறம் உன் தங்கச்சி அங்கே தூங்காம முழிச்சிட்டு இருப்பா, பாவம் பயந்துட்டு இருப்பா, நம்ம ரெண்டு பேருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு. நான் வேணா போயிட்டு அவள்கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு வந்துட்டா? இல்லடா, உனக்கு பிடிக்கலனா வேணாம், நான் போல.
சரி சரி, பாவம் அவனும் ரொம்பவே அழுதுட்டான். போ போய் பேசிட்டு வா. எங்க சித்தப்பா மாமாலாம் இப்போ வரமாட்டாங்க, லேட் ஆகும். நானும் அவங்களோட இருந்துட்டு லேட்டாவே வர்றேன். எதா இருந்தாலும் ஃபோன் பண்ணி வீட்டில் யார்ட்டையும் மாட்டிக்காத, ஓகேவா?
ம் ரொம்ப தேங்க்ஸ்டா மச்சான்.
டேய்
ஓகே ஓகே, நான் போய் அவளை பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் உனக்கு கால் பண்றேன். ஓகே?
ம் சரி, பத்திரமா போயிடுவல்ல?
ம் அதெல்லாம் நான் போயிடுறேன் மச்சான்.
ம் சரி, போயிட்டு வா.
கடவுளே, எங்க அண்ணனுக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது.
ஓய் அம்மு, தூங்காம என்னடி பண்ணிட்டு இருக்க?
ஏங்க நீங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க இங்க? யாராவது பாத்துட போறாங்க. கோயிலுக்கு தானே போறேன்னு சொல்லிட்டு போனீங்க, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நீ இப்படிதான் எல்லாத்தையும் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு தூங்காம இருப்பேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
என் விரல் இடுக்குல உன் விரல் கிடக்கணும், நசுங்குற அளவுக்கு இருக்கணும், முடிக்கணும். நான் கண்ண திறக்கையில் உன் முகம் தெரியணும், உசுருள்ள வரைக்குமே உனக்கு என்ன பிடிக்கணும்.
இவ்வளோ நேரம் தூங்காம என்னடி பண்ணிட்டு இருக்க? ஒழுங்கா படுத்து தூங்க மாட்டியா?
இல்லைங்க, தூக்கமே வரல. அண்ணனும் வேற அங்க வந்துருந்துச்சா, உங்க ரெண்டு பேருக்கு எதுவும் சண்டை வந்துருமோன்னு நினைச்சிட்டே இருந்தேனா, அதனால தூக்கமே வரல.
சரி, இப்படி நான் வெளில நின்று பேசியிருந்தேன்னா யாராவது பாத்துருவாங்க. நான் உள்ள வரட்டா?
ஐயோ வேண்டாம், எங்க அக்கா தூங்கிட்டு இருக்கா. இருங்க நானே வர்றேன். நம்ம எப்பவும் பேசுவோம்ல, அங்கே பேசலாம்.
ம் சரி, நாங்க வெயிட் பண்றேன், வா.
ம் சரி.